கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 126:3. கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இதினிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். ஏனென்றால் ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். ஆக நமக்குள் இருக்கிறவர் பெரியவர். அவர் பெரிய காரியங்களை செய்கிற தேவன். எரேமியாவில் கூட சொல்லும்போது சொல்கிறார், எரேமியா 33:3, என்னை நோக்கி கூப்பிடு, நான் கேட்டு நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல, சிறிய காரியங்களை செய்கிறவர் அல்ல, பெரிய காரியங்களை செய்கிற தேவன். ஆகவே தான் இங்கே சொல்ற சங்கீதக்காரன், கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார். உண்மையிலே நம்முடைய வாழ்க்கையில் கூட கடந்த 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் தொடங்கி இன்றைக்கி டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி நாம் காண செய்த தேவன் நம்மோடு கூட எத்தனையோ பேர் இந்த ஆண்டு தொடங்கினாங்க. தொடங்கின அந்த சில பேர் நம்ம மத்தியில் இல்லை, மரித்து போயிட்டாங்க. சில பேர் வியாதியின் படுக்கையில் இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் நமக்கு அருமையாக ஜீவனை கொடுத்து நமக்கு உயிர் பிச்சை கொடுத்து இன்றைக்கி வைத்திருக்கிறார். பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். குறிப்பாக இந்த மிக்ஜாம் புயலில் சென்னையில், தென் சென்னையில் மக்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு மாடி வீடுகளில் இருக்கிறாங்க. ஆனாலும் கூட அவங்களுக்கு உணவு கிடையாது, மின்சாரம் இல்லை, பால் வாங்க முடியல. பணம் இருக்குது, பால் வாங்க முடியல. பணம் இருக்குது, உணவு வாங்க முடியல. ஆனால் கர்த்தர் நமக்கு அப்படிப்பட்ட கஷ்டங்களை வைக்காதபடிக்கு நமக்கு நேர்த்தியாய் மிக்ஜாம் புயலை நடத்தினார், பாதுகாத்தார். பெரிய காரியம் தானே. ஆகவே தான் சொல்கிறார் சங்கீதக்காரர் சொன்னது போல், கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார். இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். இந்த ஆண்டின் இறுதியில் வந்திருக்கிற நாம் கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை, பெரிய காரியங்களை எண்ணி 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 கர்த்தர் நாம் துதிப்போம். கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். அந்த 10 குஷ்டரோகிகள் சுகமானாங்க. ஒருத்தன் தான் ஆண்டவருக்கு நன்றி சொன்னான். அதுபோல் அந்த ஒரு குஷ்டரோகி போல் நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாக நாம் வாழ்வோம். தொடர்ந்து நமக்கு எதிர்காலத்தில் வருகிற 24ஆம் ஆண்டில் கூட கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் நேற்றும் இன்றும் என்று மாறாது. ஆகவே அவரை சார்ந்திருப்போம், அவருடைய வார்த்தையை நம்பியிருப்போம். ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசித்து அதை செயல்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம்.
நேசி நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றியப்பா. நீங்கள் எங்களுக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறீங்க. உண்மையிலே எங்களுக்கு ஜீவனை கொடுத்து நீங்கள் வைத்திருக்கிற அது பெரிய காரியம். எத்தனையோ பேர் எங்களோடு இந்த ஆண்டு தொடங்கினாங்க, எங்கள் மத்தியில் இல்லை, மரித்து போயிட்டாங்க, வியாதியின் படுக்கையில் இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் நீங்கள் எங்களுக்கு கிருபை பாராட்டி பெரிய காரியங்களை செய்திருக்கிறதுக்காக நன்றி. தொடர்ந்து நாங்கள் உமக்கு நன்றியுள்ள மக்களாக ஜீவித்து இன்னும் வருகிற புதிய ஆண்டில் பெரிய காரியங்களை நாங்கள் பெறுவதற்கு நாங்கள் உமக்காக பெரிய காரியங்களை செய்துவிட்டு பெரிய காரியங்களை எதிர்பார்க்க உதவி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுது என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.